ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டால் இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, உறுதியாகவே இறைவன் அவனை சோதித்து வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்ல விரும்புகிறான். இன்னொன்று, அந்த சோதனையிலேயே அவனுடைய வாழ்வை அழிக்க இறைவன் விரும்புகிறான். இந்த இரண்டுடைய முடிவை பொறுத்துதான் இது இறைவனின் என்ன சோதனை என்று புரிய வரும். புரிஞ்சா? புரிஞ்சா? ஒரு சோதனை இறைவன் சோதிப்பான் வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்கு. இன்னொரு சோதனை இறைவன் சோதிப்பான் அந்த சோதனையிலேயே அவனுடைய வாழ்வை முடிப்பதற்கு. ஒன்று வெற்றிக்காக வரும், இன்னொன்று அழிவுக்காக வரும். அந்த இரண்டுடைய முடிவை பொறுத்துதான் இறைவனிடத்தில் கூலி முடிவெடுக்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உஹதில் சோதித்தான். உஹதில் இறைவன் சோதித்தான், தோல்வியைத்தான் கொடுத்தான். தோல்வியின் விளிம்புக்கே என்றெல்லாம் சொல்வதற்கு பதிலாக சஹாபாக்களுடைய தோல்வி உஹுத் மிகப்பெரிய தோல்வி, புறமுகுது காட்டி ஓடும் அளவிற்கான தோல்வி அது. ரசூலுல்லாஹ்வுடைய பல் உடைக்கப்பட்டு அதுவும் சோதனையாக ஆக்கப்பட்டு நபிக்கே எச்சரிக்கையுடைய வசனங்கள் வரும் அளவிற்கான சோதனை. 70 சஹாபாக்களுடைய உயிர் தியாகம், அதுவும் ரசூலுக்கு நெருக்கமான நபித்தோழர்களுடைய உயிர் தியாகங்கள். இவ்வளவு சோதனையும் இறைவன் கொடுத்து சொன்ன பாடம், இதுவெல்லாம் நடந்தது உங்களால் தான் என்று. இதெல்லாம் நடந்தது எதால்? அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஆல் இம்ரான் 165வது வசனத்தில், அவலம்மா அஸாபத்கும் முஸீபத்துன் கத் அஸப்தும் மிஸ்லைஹா குல்தும் அன்னா ஹாதா, இது எங்கிருந்து வந்தது இந்த சோதனை என்று கேட்கிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், உங்களால் வந்தது, நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையால் வந்தது. ரசூலுக்கு நீங்கள் மாறுபட்டதால் உங்களை இறைவன் இந்த போர்க்களத்தில் சோதித்திருக்கிறான். பாடத்தை உணர்ந்தார்கள் நபித்தோழர்கள். அடுத்து வெற்றி கிடைக்குமா என்று நினைத்தார்கள். வலா தஹினு வலா தஹ்சனு அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். உஹதுக்கு பிறகு இறக்கப்பட்ட வசனம். கவலைப்படாதீர்கள், துவண்டு விடாதீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் முஃமின்களாக வாழ்ந்தால். அல்லாஹ் என்ன பாடத்தை சொல்ல வருகிறான்? தோல்விக்குரிய காரணத்தை அறிந்து விட்டீர்கள், இனிமேல் வெற்றியை நோக்கி புறப்படுங்கள். இப்போ முதலில் வாழ்வில் சோதனை ஏற்பட்டால் சிந்திக்க வேண்டியது, இந்த சோதனை ஏன்? வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் சரி, உறவுகள் பிரிந்தாலும் சரி, வாழ்வில் என்ன சிரமம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டாலும் சரி, உங்களுடைய கால் சறுக்கினாலும் சரி, யோசிக்க வேண்டியது ஏன் இந்த சோதனை?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் மூலமாக எமக்கு கொடுத்த பாடம் உஹதுடைய களம். உஹதுடைய களத்தின் சோதனையின் அடிப்படை பாவங்கள். பாவங்கள் தான் சோதனைக்கு மூலதனமாக அமையும். இன்வெஸ்ட்மெண்ட்டே ஒரு சோதனைக்கு என்ன? உங்களுக்கு சோதனை வரணும்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. எதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க? பாவங்கள்ல. பாவத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் என்ன? சோதனை தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும், உங்களை எச்சரிக்கிறேன் எரிக்கக்கூடிய பாவங்களை விட்டு, எரிக்கக்கூடிய பாவங்களை விட்டு எச்சரிக்கை செய்கிறேன். எப்படி சில சமூகம் கட்டைகளை போடுவார்கள், கட்டைகளை போடுவார்கள் எரியக்கூடிய நெருப்பின் மீது. வீசப்பட்ட கட்டைகள் எப்படி மாறும்? தீ குழம்பாக, தீயுடைய மூட்டமாக மாறிவிடும். அதுபோல் பாவங்களை குறித்து எச்சரிக்கை செய்கிறேன். ஒரு பாவம் செய்வாய், அது உன்னை அழிக்க வரும். இன்னொரு பாவம் செய்வாய், அதுவும் உன்னை அழிக்க வரும். அதே பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாய் என்றால் அவ்வளவுதான், உன்னை அது முழுவதுமாக அழித்து விடும். அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனம் சூரத்து ஜுமருடைய 53வது வசனம் சொல்லுகிறது, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய நடிகார்களே, அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். ஏன்? அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவன், இரக்க குணமுடையவன். ஹைர். அல்லாஹுடைய அருளை பற்றி புரிந்தாயிற்று. அதோடு அந்த வசனத்தை முடிக்காமல் அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹு மின் கப்லி ஐ யஅதியகுமுல் அதாப். ஒரு பாவத்தை செய்கிறாய், பாவம் என்று உணர்கிறாய், அதை அல்லாஹ் மன்னிப்பானா என்ற கேள்வி வருகிறது. அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான், அருளில் கவலை இழக்காது. ஆனால் மன்னிப்பை தேடிவிட்டதோடு மட்டுமல்லாமல், அல்லது மன்னிப்பை தேடிவிட்டு அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டார் என்றால் மீண்டும் அதே பாவத்தை தொடரக்கூடாது. நீ வ அனீபு இலா ரப்பிக்கும், உன்னை நீ அல்லாஹ்வை நோக்கி திருப்பி விடு. வ அஸ்லிமு லஹு, அவனிடத்திலே உன்னை ஒப்படைத்து விடு. மின் கப்லி ஐ யஅதியகுமுல் அதாப், வேதனை உனக்கு வருவதற்கு முன்னால். ஏன் வேதனை வருது? அந்த பாவத்தை செய்யற. அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ் மன்னிச்சிட்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் வேதனை வரும்னு எச்சரிக்கிறான்? மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அதே பாவத்தை நீ தொடர்ந்தன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய அருள்ல வேற மாதிரி நம்பிக்கை வச்சிருக்க. நீ என்ன நம்பிக்கை வச்சிருக்க? என் ரப்பு மன்னிச்சுக்கிட்டே இருப்பா, மன்னிச்சுக்கிட்டே இருப்பா. எந்த பாவத்தை நீ செஞ்சு மனம் திருந்தி விட்ட பாவத்தை மறுபடியும் செஞ்சேன்னு சொன்னா இறைவன் மன்னிக்க மாட்டான் இல்லை, எச்சரிக்கிறான். மின் கப்லி யஅதியகுமுல் அதாப், அந்த பாவம் உனக்கு சோதனையாக வேதனையாக மாறி வரும். சும்ம லா துன்சருன், அதுக்கு பிறகு உதவி யாரும் உனக்கு செய்ய முடியாது. வத்தபிஉ அஹ்ஸன மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் மின் கப்லி ஐ யஅதியகுமுல் அதாப், வேதனை வருவதற்கு முன்னால் ரஹ்மானுடைய வசனங்களை பின்பற்றி விடு. பக்தா, திடீரென்று அந்த வேதனை வரும். வ அன்தும் லா தஷ்உரூன், நீ அறிந்து கொள்ளாத பொழுது, உணர்ந்திருக்கவே மாட்டாய், உணர்ந்து கொள்ளவே மாட்டாய், இப்படியெல்லாம் வேதனை வருமா என்று அல்லாஹ் அந்த பாவங்களின் மூலமாக அந்த வேதனையை கொடுத்திருப்பான். மூன்று மனிதர்களை அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பிறகு அன் தகூல நஃப்சு யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லா வ இன் குன்து லமினஸ் சாகிரின். அல்லாஹ்வுடைய வசனங்களை பரிகசிக்கக்கூடியவனாக நான் இருந்து விட்டேனே, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இப்படி நடந்து கொண்டேனே, வ இன் குன்து லமினஸ் சாகிரின், கேலி செய்பவர்களில், பழிப்பவர்களில், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பழிக்கக்கூடிய மனிதர்களில் ஒருவனாக நான் மாறிவிட்டேனே என்று ஒருவன் தன்னைத்தானே குறைபடுவான். இன்னொருவன் அவு தகூல லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுன்து மினல் முத்தகின், இவங்க தான் சூப்பர்மேன், அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டினால் நேர்வழியை நாங்கள் அடைந்திருப்போம் என்று சொல்லுவான். என்ன சொல்லுவான்? அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தா, அல்லாஹ் என்ன தொழுகையாளியா மாத்திருந்தா, அல்லாஹ் என்ன சதக்கா கொடுக்கிறவனா மாத்திருந்தா, அல்லாஹ் என்ன அப்படி மாத்திருந்தா நான் மாறி இருப்பேனேன்னு சொல்லுவான். சோதனை வந்ததுக்கு பிறகு எல்லா பழியும் யார் மேல போடுவான்? முதல் ஒருத்தன் எல்லா பழியும் தான் ஏத்துக்கிட்டான், இவன் கூட ஓரளவு. ரெண்டாவது உள்ளவன் அல்லாஹ் மேல பழிய போட்டுக்கிட்டே இருப்பான். மூணாவது உள்ளவன் அவு தகூல ஹீன தரல் அதாப் லவ் அன்னலி கர்ரா, ஒரு சோதனை ஒரு வேதனை வரும்போது அவன் சொல்லுவான் லவ் அன்னலி கர்ரா, இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருந்தால், இன்னொரு சான்ஸ் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தான்னு சொன்னான். ஃபஅகூன மினல் முஹ்சினீன், ஃபஅகூன மினல் முஹ்சினீன், முஹ்சின்களில் ஒருவனாக நான் மாறி இருப்பேன் சொல்லுவான். இப்ப இவ்வளவு எச்சரிக்கை சொல்லப்பட்டதற்கு பிறகும் இன்னொரு வாய்ப்பை தேடி போனால், இப்ப வாய்ப்பு வரும்போது அதை மறுத்து இன்னொரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு என்று சொல்லிக் கொண்டே இருப்பான். அது வந்தா பார்த்துக்கலாம், இது வந்தா பார்த்துக்கலாம், அப்படி நடந்தா பார்த்துக்கலாம், அந்த நிலைமை வந்தா மாறிக்கலாம்னு சொல்லுவான். இதுல மட்டும் வட்டிக்கு போய்ப்போம், அதை அடுத்து வரும்போது வட்டியை விட்டுருவோம்னு சொல்லுவான். இதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், அடுத்து வரும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லுவான். அது கல்யாணம் வரைக்கும் தானே தப்பு செஞ்சுப்போம், கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மனைவி தானே பார்த்துக்கலாம்பா. பொதுவாக சொல்ல போனா எல்லாரும் சொல்லக்கூடிய காரணம் அதானே இன்னைக்கு. இப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்படி ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பலாம். விரும்பலாம்னா எப்படி விரும்பலாம்? ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கா, சரி பிடிச்சிருக்கு, அவங்க அப்பா அம்மாட்ட போய் பேசுங்க, வழியை வச்சு கல்யாணம் முடிங்க, அதுக்கப்புறம் வாழுங்க. ஆனா இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடியே வாழ்ந்துடுறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அதை ஹலால் ஆக்குறாங்களா? எப்படி ஹலால் ஆக்க முடியும்? இப்ப அல்லாஹ்வுடைய வாய்ப்பை தவறாக பயன்படுத்துவார்கள். அல்லாஹ் கொடுக்கின்ற அனுமதியை வாய்ப்பு வரும்போது மாற்றிக்கொள்ளலாம் என்பார்கள், வாய்ப்பை தேடுவார்கள். இவர்களுக்கும் அல்லாஹ் சோதனையால் வேதனையை கொடுத்து விடுவான். இப்ப இந்த மூன்று மனிதர்களை அல்லாஹ் தரம் பிரிக்கிறான். ஒருவர் தன்னைத்தானே பழித்துக் கொள்வார், இன்னொருவர் அல்லாஹ்வை சாடி விடுவார், இன்னொருவர் வாய்ப்பை தேடி செல்வார். இந்த மூவரும் நஷ்டவாளிகள் தான். யார்? அந்த நிமிடத்தில் அல்லாஹ்விடத்தில் தங்களை ஒப்படைக்காதவர்களை தவிர, பாவம் என்று தெரிந்த உடனேயே விடாதவர்களை தவிர, அல்லாஹ்வுடைய வசனம் இருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலேயே கட்டுப்படாதவர்களை தவிர, இந்த மூவரும் நாளை மறுமையில் நஷ்டவாளிகளாக மாற்றப்படுவார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா அலி, என்னால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை, என்ன காரணம்? அலி அவர்கள் சொன்னார்கள், அந்த ரஜுலுன் கது கையதத்க துனூபுக், நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட மனிதனாய் இருக்கிறாய் என்றார்கள். உன்னை கியாமுல் லைலுடைய தொழுகையிலிருந்து தடுப்பது உன் பாவம், உன் உறக்கம் அல்ல. உன்னை உறங்க வைப்பது அந்த பாவம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஃபஜ்ருடைய அதானை உன் காதில் விழாமல் ஆக்குவது உன் உறக்கம் அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம். அல்லாஹுடைய திக்ரில் நிம்மதியை அடைய விடாமல் தடுப்பது உன்னுடைய காது அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம். உலக வாழ்வில் எது நடந்தாலும் இறைவனிடமிருந்து அது உன்னை தூரமாக்கினால் நீயாக தூரமாகவில்லை, உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் அல்லாஹுடைய அருளை தடுக்கிறது. இப்ப பாவத்திலிருந்து விடுபடாத வரை சோதனையிலிருந்து விடுபட முடியாது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிறதா, வட்டி கலக்கிறதா என்று பார். அல்லாஹ் அனுமதிக்காத முறையில் வியாபாரம் செய்கிறாயா என்று பார். உறவில் விரிசல் ஏற்படுகிறதா, அந்த உறவை அல்லாஹ் அனுமதித்த முறையில் வைத்திருக்கிறாயா என்று பார். கவலைகள் பிரச்சனைகள் குடும்ப வாழ்வில் ஏற்படுகிறதா, அல்லாஹ் அனுமதித்த முறையில் வாழ்கிறாயா என்று பார். உன் மனைவிக்கு நீ தூய்மையானவனாக, உன் மனைவி உனக்கு தூய்மையானவளாக இருக்கிறாளா என்று பார். இப்ப சோதனைகள் வரும்போது யார் இப்படி தரம் பிரித்து ஆராய்கிறார்களோ இவர்களும் அல்லாஹ்விடத்தில் வெற்றி செய்யப்படுவார்கள். இந்த உலக வாழ்வு இது போல் சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி நீ பாவத்தை செய்து கொண்டிருந்தாலும் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான், விட்டுவிடு, அல்லாஹ் அந்த சோதனையை நீக்கி விடுவான். அன்று முடிவெடு, அல்லாஹ் உனக்கு நீக்குவான். அன்று முடிவெடு, அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்வான். 99 கொலை செய்த மனிதன் தான் திருந்த வேண்டும் என்பதற்காக ஒரு அறிஞனை கடைசியாக, ஒரு மனிதனிடத்திலே கடைசியாக போகிறான். அவனும் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்க செய்கிறான், அவரையும் கொலை செய்கிறான். இப்ப 100 பேரை கொலை செய்ததற்கு பிறகும் அவன் உள்ளத்தில் அல்லாஹ்விடத்தில் செல்ல வேண்டும் என்ற ஆசை வருகிறது. ஒரு அறிஞரிடத்திலே கேட்கிறான். அறிஞர் சொன்னார், இந்த ஊரில் இருந்து கிளம்பி நல்லவர்கள் வாழக்கூடிய ஊருக்கு செல், பாவத்திலிருந்து விடுபட்டு முதலில் செல், போ. அவர் முடிவெடுத்து போகக்கூடிய வழியிலேயே மரணமாகி விடுகிறார். அவர் அந்த இடத்துல போய் சேரல.
அவர் அந்த இடத்தை போய் சேரல, முயற்சி பண்றார் போறதுக்கு. போகக்கூடிய வழியில் மரணம் வருகிறது. அவர் உண்மையில் அல்லாஹ்வுடைய அளவுகோலின்படி, இயற்கையின் அளவுகோலின்படி பாவிகளுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தார். ஆனால் அல்லாஹ் நல்லவர்களுடைய ஊருக்கு அவரை அருகாமையில் ஆக்கி நல்லவர்களின் உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகளை கைப்பற்ற அல்லாஹ் அனுமதித்தது ஏன்? அவர் நாடினார் முதலில். அதை செயல்படுத்துவதற்கு கொஞ்சம் நடந்து சென்றார். இப்போ வட்டியில் இருக்கிறாயா, முடிவெடு, இனிமேல் செய்ய மாட்டேன் என்று முயற்சி செய், அல்லாஹ் உன்னை அந்த பாதைக்கு அழைத்து செல்வான். ஒரு விஷயத்தில் ஒரு உறவு உனக்கு ஹராமாக இருக்கிறதா, அன்று விடு, அல்லாஹ் உனக்கு அதை ஹலாலாக்குவான். அல்லது உன் ஹராமே உன் ஹலாலை தடுத்து விடும். ஹராமே உன் ஹலாலை தடுத்து விடும். இப்போ இது எல்லா விஷயத்திலும், குறிப்பாக நம்ம இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய சோதனைகளை வச்சு சொல்றேன் நான். இது எல்லா விஷயத்திலையும் பொருத்தி பார்த்தாலும் இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியதியாக வைத்திருப்பான். இப்போ இப்படி நீ சோதிக்கப்படுவாய்.